நமக. முருகாசரணம். இன்று முதல் அக்னி நட்சத்திரம் ஆரம்பம். சிவபெருமானுக்கு செய்யும் முக்கியமான வழிபாடுகள் என்ன என்பது பற்றி இப்பதிவில் காண்போம். கத்திரி நாட்களில் சிவபெருமானுக்கு பன்னீர், சந்தனம், இளநீர், ஜாதிக்காய், ஜாதிபத்திரி, லவங்கம், பச்சை கற்பூரம், குங்குமப்பூ, வெட்டிவேர், ஏலக்காய் போன்ற வாசனை திரவிய பொருட்களை அருகில் உள்ள சிவாலயத்துக்கு வழங்கவும். தங்களால் முடிந்த அளவு இறைவன் அருளால் உஷ்ணம் குறைந்து மழை பொழிந்து நாட்டு மக்களும் நாமும் நன்மை அடைவோம். வசதி உள்ளவர்கள் செப்பினால் ஆன தாரா பாத்திரம் சிவாலயங்களுக்கு வழங்கலாம். அக்னி நட்சத்திர நாட்களில் சிவபெருமானை குளிர்ச்சிப்படுத்தும் விதமாக அபிஷேகங்கள் செய்வார்கள். அதில் முக்கியமானது தாரா அபிஷேகம் ஆகும். இந்த அக்னி நட்சத்திர நாளில் சிவ ஆலயங்களில் சிவனின் மேல் உரி கட்டி அதில் சிறு துளையுடன் கூடிய மண் கலயத்தை தொங்கவிட்டு அதற்குள் வெட்டி வேர், விளாமிச்சை வேர், பச்சிலை, ஜடாமஞ்சரி, பன்னீர், பச்சை கற்பூரம், ஏலக்காய், ஜாதிக்காய், கடுக்காய், மஞ்சத்தூள் ஆகியவற்றை கலந்த நீரை நிரப்புவார்கள். அந்த நீரின் துளிகள் கலயத்தின் துளை வழியாக லிங்க திருமேனியில் சொட்டு சொட்டாக விழும் வண்ணம் செய்வர். இப்படி அனைத்து கோவில்களிலும் ஜலத்தாரை வைப்பதால் இயற்கை உபாதைகளோ பூமி அதிர்வோ ஏற்படாது என்பது சாஸ்திரங்கள் கூறும் உண்மை. இன்று ஞாயிற்றுக்கிழமை அக்னி நட்சத்திர காலம் தொடங்கிற்று. மேலும் மே மாதம் 29ஆம் தேதிதான் அக்னி நட்சத்திரம் நிவர்த்தியாகும். இந்த இடைப்பட்ட நாட்களில் வெயில் வாட்டி வதைத்துவிடும். கோடை வெயிலிலிருந்து தப்பிக்க நாம் பலவிதமான நடவடிக்கைகளை மேற்கொள்வோம். அதுபோல நாம் வழிபடும் தெய்வங்களுக்கும் கோடை வெயில் தோஷத்தை நிவர்த்தி செய்ய சிறப்பு ஏற்பாடுகள் செய்வதுண்டு. இதற்கான பூஜை முறைகளை நம் முன்னோர்கள் ஏற்படுத்தியுள்ளனர். பொதுவாக அக்னி நட்சத்திரம் என்பது சூரிய பகவான் பரணி நட்சத்திரத்தின் மூன்றாம் பாதத்திலிருந்து ரோகிணி நட்சத்திரத்தின் முதல் பாதத்தை கடக்கும் வரையிலான நாட்களை குறிக்கும். அதாவது சூரிய பகவான் 20 டிகிரியிலிருந்து 43 டிகிரி வரை பயணிக்கும் காலமாகும். இந்த காலகட்டத்தில் வெயிலின் தாக்கம் அதிகமாக இருக்கும். சிவபெருமானை பொறுத்தவரை அவருக்கு வெப்பம் என்பதே பிடிக்காது. அவர் குளிர்ச்சியை விரும்புபவர். இதன் பின்னணியில் ஒரு புராண கதை உள்ளது. அமிர்தம் எடுப்பதற்காக பாற்கடலை தேவர்களும் அசுரர்களும் கடைந்தனர். அப்போது ஆலகால விஷம் தோன்றியது. இதனால் தேவர்களை இதனால் தேவர்களை காப்பாற்றுவதற்காக சிவபெருமான் அந்த ஆலகால விஷத்தை எடுத்து குடித்து விட்டார். இதன் காரணமாக சிவபெருமானின் உடல் முழுவதும் வெப்பம் பரவியது. அவரது நெற்றிக்கண்ணும் வெப்பத்தால் தகித்தது. இதனால் சிவபெருமான் தலையில் கங்கையையும் நிலாவையும் சூடினார்கள். அப்படியிருந்தும் சிவபெருமானின் உடல் வெப்பம் குறையவில்லை. இதனால் அவர் உடல் சூட்டை தணிக்க அபிஷேகங்கள் செய்தனர். இடைவிடாது செய்யப்பட்ட அந்த அபிஷேகங்கள் காரணமாக சிவபெருமான் அபிஷேக பிரியராக மாறினார். சிவபெருமானுக்கு நாம் எந்த அளவுக்கு அபிஷேகம் செய்கிறோமோ அந்த அளவுக்கு அவர் உடலும் உள்ளமும் குளிர்ச்சியாகி மனம் மகிழ்ந்து நமக்கு நல்ல வரங்களை தந்தருள்வார் என்பது பக்தர்கள் நம்பிக்கையாகும். எனவே அக்னி நட்சத்திர நாட்களில் சிவபெருமானை குளிர்ச்சிப்படுத்தும் விதமாக அபிஷேகங்கள் செய்வார்கள். அதில் முக்கியமானது தாரா அபிஷேகமாகும். தாரா அபிஷேகம் என்பது சிவலிங்கத்துக்கு மேல் ஒரு பாத்திரம் கட்டி அதன் அடியில் ஒரு சிறு துளையிட்டு அதிலிருந்து சொட்டு சொட்டாக லிங்கம் மீது தண்ணீரை விழ வைப்பதாகும். இந்த தாரா அபிஷேகத்துக்காக பெரும்பாலும் கூம்பு வடிவ செப்பு பாத்திரத்தை பயன்படுத்துவார்கள். அதில் நிரப்பப்படும் தண்ணீரில் பன்னீர், பச்சை கற்பூரம், ஏலக்காய் உள்ளிட்ட வாசனை திரவியங்கள் சேர்க்கப்படும். அந்த நறுமண தண்ணீர் சொட்டு சொட்டாக விழும்போது சிவபெருமானின் உஷ்ணம் தணிந்து குளிர்ச்சியாகி விடுவார். ஆண்டுதோறும் அக்னி நட்சத்திர நாட்களில் தினமும் ஜலதாரை எனப்படும் தாரா அபிஷேகம் செய்யப்படுகிறது. சிவபெருமான் மீது சொட்டு சொட்டாக தாரா பாத்திரத்திலிருந்து தண்ணீர் விழுந்து கொண்டே இருக்கும். அந்த சமயத்தில் வாசனை திரவியங்கள் கலந்த தண்ணீரை முழுமையாக பெற வேண்டும் என்பதற்காக பெரிய அளவில் அலங்காரம் செய்ய மாட்டார்கள். சைவத்தில் சிவபெருமானே நாம் வாழும் உலகமாக கருதப்படுகிறார். சிவபெருமானின் உக்கிரம் தணிய வேண்டுமானால் பூமி குளிர வேண்டும். இதை கருத்தில் கொண்டு அக்னி நட்சத்திர நாட்களில் சிவபெருமானுக்கு தாரா அபிஷேகம் செய்யப்படுகிறது. பொதுவாக லிங்கத்துக்கு சந்தன போட்டு வைத்து ஓம் நம சிவாய மந்திரத்தை சொல்லி வெறும் தண்ணீரை ஊற்றி அபிஷேகம் செய்தாலே பலன் கிடைக்கும் என்பார்கள். ஜலத்தாரை எனப்படும் தாரா அபிஷேகம் செய்யும் போது சிவபெருமான் மனம் குளிர்ந்து அதிகமான பலன்களை வாரி வழங்குவார் என்பது சிவகாமங்களில் சொல்லப்பட்ட உண்மை. தாரா அபிஷேகம் செய்ய தேவையான பொருட்களை வாங்கி கொடுத்து உதவி செய்தால் குழந்தை இல்லாதவர்களுக்கு சந்தான விருத்தி ஏற்படும், நோய்கள் நீங்கும். சர்க்கரை கலந்த பாலை தாரா அபிஷேகம் செய்தால் கெட்ட சக்திகள் நம்மை அணுகாது. தீய எண்ணத்துடன் நம்முடன் பழகுபவர்களை விலக்கிச் சென்று விடுவார்கள். பயம் நீங்கும். தாரா அபிஷேகம் தவிர பொதுவாக சிவபெருமானுக்கு தேன் அபிஷேகம் செய்தால் தோல் நோய் குணமாகும். கரும்புச்சாறு அபிஷேகம் செய்தால் முக்தி பெறலாம். இதுபோல் அக்னி நட்சத்திர நாட்களில் எந்தெந்த பொருட்களால் அபிஷேகம் செய்தால் என்ன பலன் பெறலாம் என சிவ ஆகமங்களில் ரிஷிகளால் கூறப்பட்டுள்ளது. அருகம்புல் தண்ணீரால் சிவ அபிஷேகம் செய்தால் நஷ்டமான பொருட்கள் திரும்ப கிடைக்கும். நல்லெண்ணெயை அபிஷேகத்தினால் நோயற்ற வாழ்வு கிடைக்கும். பசும்பால் அபிஷேகத்தினால் அனைத்து வித நன்மைகளும் கிடைக்கும். தயிர் அபிஷேகத்தினால் பலம், ஆரோக்கியம் கிடைக்கும். பசும் நெய்யினால் அபிஷேகம் செய்தால் செல்வ செழிப்பு உண்டாகும். சர்க்கரை அபிஷேகம் துக்கத்தை போக்கும். புஷ்ப ஜலத்தினால் அபிஷேகம் செய்தால் லாபம் வரும். இளநீரினால் அபிஷேகம் செய்தால் சகல சம்பத்தும் கிட்டும். ருத்ராட்ச ஜலத்தினால் அபிஷேகம் செய்தால் ஐஸ்வர்யம் கிட்டும். அரைத்தெடுத்த சந்தனத்தால் அபிஷேகம் செய்தால் புத்திர பாக்கியம் கிட்டும். வில்வ ஜலத்தினால் அபிஷேகம் செய்தால் போக பாக்கியங்கள் கிட்டும். அன்னத்தினால் அபிஷேகம் செய்தால் அதிகாரம், மோட்சம் மற்றும் தீர்க்காயுள் கிட்டும். திராட்சை ரசம் கலந்த தண்ணீரால் அபிஷேகம் செய்தால் எல்லாவற்றிலும் வெற்றி உண்டாகும். பேரிச்சம்பழம் ரசத்தினால் அபிஷேகம் செய்தால் எதிரிகள் இல்லாமல் போவர். நவாப்பழ ரசத்தினால் அபிஷேகம் செய்தால் வைராக்கியம் கிட்டும். மாம்பழ ரசத்தினால் அபிஷேகம் செய்தால் தீராத வியாதிகள் தீரும். மஞ்சள் நீரினால் அபிஷேகம் செய்தால் மங்களம் உண்டாகும். எலும்பிச்சப்பழ தண்ணீர் கொண்டு அபிஷேகம் செய்தால் ஆத்ம ஞானம் உண்டாகும். அக்னி நட்சத்திர நாட்களில் உங்களுக்கு வசதியான ஒரு நாளில் சிவபெருமானுக்கு இந்த அபிஷேகங்களை செய்யலாம். அக்னி நட்சத்திர நாட்களில் சிவபெருமானுக்கு குளிர்ச்சிப்படுத்த வேண்டும் என்பதற்காக மதியம் தயிர் சாதத்தை நைவேத்தியமாக படைப்பதும் வழக்கத்தில் உள்ளது. அக்னி நட்சத்திர நாட்களில் சிவபெருமானுக்கு மட்டுமின்றி வறுமையில் வாடும் அவரது அடியார்களுக்கு உதவி சேவை செய்வதால் அபரிவிதமான பலன்களை பெற முடியும். ஒரே ஒரு சிவனடியாருக்கு அக்னி வெயிலை சமாளிக்க நீங்கள் குடை வாங்கி கொடுக்கலாம். கதராடை, செருப்பு, விசிறி போன்றவற்றை வாங்கி கொடுக்கலாம். சிவனடியார்கள் மனம் குளிர்ச்சி அடைந்தால் சிவபெருமானும் மனம் குளிர்ந்து உங்களை ஆசீர்வதிப்பார். நன்றி.